வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்திலே ஆறாம் இடம் பற்றிய விவரங்களையும் அதன் மூலம் ஜாதகர்கள் அடையும் நற்பலன்கள் தீய பலன்களை பற்றியும் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இந்த வீடியோவில் அந்த விவரங்களை தெரிவித்து பேசி வெளியிடுகிறேன். இது மிக சிறந்த சிறிய வீடியோ. எனவே நேயர்கள் தவறாது முழுமையாக கேட்டு பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆறாம் இடம் என்பது அசுப காரியங்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். லக்கினத்திலிருந்து ஆறாவது இடம் சத்துருஸ்தானம், எதிரிகளுடைய ஸ்தானம் என்றும், ரண ரோகஸ்தானம், தீராத நோய்களையும் சரீரத்திலே கட்டி காயங்களையும் அதனால் பல தொல்லைகளையும் அடையக்கூடிய நிலையை உருவாக்கும் என்ற விவரத்தையும் ஆறாம் இடம் சொல்கிறது. அடுத்து கடன் உபாதை, பல இடங்களிலே கடன்பட்டு அதை செலுத்த முடியாமல் பல்வேறு மன சஞ்சலங்களோடு அலையக்கூடிய ஒரு நிலையையும் ஆறாம் இடம் குறிப்பிடுகிறது. அதோடு கவலை, கஷ்டம், வழக்கு, வம்பு, தும்பு, சிறை தண்டனை, பெண்களால் அவமானம் போன்ற அனைத்து கெடுபலன்களையும் தெரிவிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் அமையும் விதத்தில் நல்ல பலன்களும் உயர்வான பலன்களும் ஜாதகருக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆறாம் இடத்திலே சுப கிரகங்கள், லக்கினாதிபதி தனம் வாக்கு குடும்பஸ்தான கிரகம் ஆறாம் இடத்திலே அமர்ந்து ஆறாம் இடத்து கிரகத்தால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகன் சதா எக்காலமும் அவன் வாழ்க்கையிலேயே கடன்பட்டு அலைவான். உடலிலே சரீரத்திலே காயம் கட்டி போன்ற பிணிகளை உடையவனாக திரிவான். உறவினர்களால் புறக்கணிக்கப்படுவான். நல்ல நிதிநிலை இருக்காது. மனவேதனை, மனநோய் போன்ற நோய்களால் தாக்கப்பட்டு அலைவான் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஆறாம் இடத்து கிரகம் சத்ருஸ்தான கிரகம் சுப கிரகங்களோடு இணைந்து கேந்திர திரிகோண இடங்களிலே அமர்ந்து குரு சுக்கிரனால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகன் மிக உன்னதமான வாழ்க்கையை அனுபவிப்பான் என்றும், கடன்பட்டாகிலும் நீதி நேர்மையாக வியாபாரம் செய்து கடன்களை அடைத்து நீதிமானாக வாழ்ந்து நிதியை பெருக்கி உயர்வான், செல்வந்தனாவான். நல்ல குடும்ப அமைப்பை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிப்பான் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடத்திலே ராகு இருந்து சுகஸ்தானமான நாலாம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்து குரு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து லக்னாதிபதியும் நட்பு பெற்று அமர அவ்வாறான நிலையை பெற்ற ஜாதகன் மாந்திரீக வித்தையை படித்து அந்த ஜாதகன் பல்வேறு பொதுமக்கள் செய்வினை, ஏவல், பில்லிசூனியம் போன்ற விஷயங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்து அதன் மூலம் பொருளூட்டி மது மாமிசங்களை உண்டு கொழுத்த உடம்போடு தனக்கு எதிரானவர் எவரும் இல்லை, எவரும் என்னை ஜெயிக்க முடியாது என்று சவால் விட்டு வாழ்வான், ஒரு கந்தளிப்பிலே இருப்பான் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடத்திலே ராகு இருந்தால் சுப கிரகங்கள் சுப வீடுகளிலே அமர்ந்து நன்னிலை பெற்று இருந்தால் இவ்வாறான மாந்திரிக வித்தையிலே அந்த ஜாதகன் கில்லாடியாக இருப்பான், அதன் மூலம் பொருள் ஈட்டுவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஆறாம் இடத்து கிரகம் சுப கிரகங்களினுடைய சேர்க்கையை பெற்று நல்ல நிலையிலே இருந்தால் ஒரு கண்ணியமான வாழ்க்கை இருக்கும். ஆறாம் இடத்திலே அசுப கிரகங்களான சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்றவர்கள் நட்பு ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்து சுப கிரகங்களின் பார்வையை பெற்றால் அந்த ஜாதகன் எக்காலமும் நோய் நொடி, கடன் தொல்லை, எதிரிகள் பயம் ஏதும் இல்லாமல் சுகவாசியாக, செல்வந்தனாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையை உடையவனாக வாழ்வான் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடம் தொல்லையைத்தான் தரும், துன்பத்தைத்தான் தரும் என்று இல்லை. அது அமரக்கூடிய வகையும் அந்த ஆறாம் இடத்து கிரகம் இருக்கும் நிலையையும் அனுசரித்து சுப பலன்கள் ஏராளமாக நடக்க வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம் என்றாலே வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம். உபஜயம் என்பதற்கு விருத்தி என்று கூட ஒரு பொருள் உண்டு. எனவே ஆறாம் இடம் அசுப கிரகங்களுக்கு ஏற்ற இடம். அசுப கிரகங்கள் ஆறில் இருந்து சுப கிரகங்களின் பார்வையை பெற்றால் அந்த ஜாதகன் தனது உறவினர்களை எல்லாம் ஜெயித்து உயர்வான், செல்வந்தனாவான், சீமானாக வாழ்வான், நல்ல குடும்பத்தையும் நல்ல புத்திரப்பேர்களையும் பெற்று வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியை அடைவான், சந்தோஷியாக இருப்பான் என்றும் கூட ஆறாம் இடத்தை பற்றிய கருத்துக்களை ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆறாம் இடம் மனநோய் மிக முக்கியமாக குறிப்பிடுகிறது. கவலையின் உச்சக்கட்டத்துக்கு சென்று, துன்பத்தின் உச்சக்கட்டத்திற்கு சென்று ஒரு ஜாதகன் மனநோய்க்கு கூட ஆட்பட வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்புகள் நற்பலன் தீய பலன் என்பது அந்த இடங்கள் அமையும் விதம், அந்த இடத்தின் கிரகம் பெறும் நிலை போன்றவற்றை ஆராய்ந்து அறிந்து பலன் சொல்லையிலே அது நற்பலன்கள் தீய பலன்கள் எவ்வாறு கிடைக்கும், தீய பலன்களை எவ்வாறு குறைக்க முடியும், நற்பலன்களை எவ்வாறு பெற முடியும் என்ற ஒரு நல்ல நிலையை அறிய முடியும். பெரும்பாலும் ஆறாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் நவகிரகங்களுக்கு நவ கலசங்கள் நிறுத்தி ஆரோகணம் செய்து வழிபாடுகள் செய்து அந்தணர்கள் ஏழை எளியவர்கள், ரிஷிகள் அனைவருக்கும் அன்னதானம் செய்து அந்த தோஷத்தை அகற்றி சுகவாழ்வை பெற முடியும் என்று கூட சுவடி சாஸ்திரங்களிலே பரிகார நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மூன்றாம் இடம் கெட்டால் முருகக் கடவுளை வணங்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போன்றுதான் நவகிரகங்கள் ஆறாம் இடத்திலே அசுப பலன்கள் தரக்கூடிய ஒரு நிலையை பெற்றிருக்கும் பட்சத்திலே நவகிரகங்களுக்கு நவகலசம் நிறுத்தி வழிபாடை செய், நதிக்கரையிலே செய், குளக்கரையிலே செய் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான விஷயங்களை முழுமையாக அறிந்து நற்பலன்களை நாம் தேடிக்கொள்ள வேண்டும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். மேலும் ஆறாம் இடம் தூய்மையாக இருந்து ஆறாம் இடத்து கிரகம் நல்ல ஸ்தானங்களிலே அமர்ந்து சுபகிரக பார்வையை பெறும்போது நற்பலன்களை மட்டுமே தரும், நல்ல உயர்வான பலன்களை தரும். அசுப பலன்கள் கிடைக்காது. அசுப ஸ்தானம் புனிதமாக வேண்டும். அசுப ஸ்தானத்தை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். சுபகிரகங்களினுடைய பார்வையை பெறும்போது அந்த ஸ்தானம் வலுப்பெறுகிறது. அடுத்து ஆறாம் இடத்து கிரகத்தை சுபகிரகங்கள் பார்த்தால் வலிமை பெறுகிறது கிரகம். ஆறாம் இடத்து கிரகம் வலிமை பெற்று நற்பலன்களை வழங்குகிறது. எனவே ஆறாம் இடம் தூய்மையாக அமைய வேண்டும். அல்லது ஆறாம் இடத்திலே அசுப கிரகங்களான சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் போன்றவர்கள் அமர்ந்து உபஜயஸ்தானத்திற்கு உரிய நல்ல பலன்களை வழங்க அவர்கள் சுபகிரகங்களுடைய பார்வையை பெற வேண்டும். இவ்வாறான ஒரு நிலையை அசுபகிரகங்கள் ஆறாம் இடத்திலே பெற்றால் உயர்ந்த நற்பலன்கள் ஜாதகர்களுக்கு கிடைக்கும். ஒரு காலமும் ஜாதகர்களை நோய் நொடி பிணி அண்டாது, கடன் தொல்லைகள் இருக்காது, நல்ல நிம்மதியான வாழ்க்கையை அடைய முடியும். சத்துரு பயம் நீங்கும், எதிரிகளை வெல்லும் ஆற்றலும் அறிவும் துணிவும் ஜாதகருக்கு கிடைக்கும் என்றும் ஜோதிட சாஸ்திர ஏட்டுச்சுவடி நூல்களிலே விளக்கமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடம் அசுப பலனை மட்டுமே தரும் என்ற எண்ணத்தை மனதில் நிறுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் ஆறாம் இடம் எவ்வாறு அமைகிறது, ஆறாம் இடத்து கிரகம் எந்தெந்த கிரகங்களின் சுபகிரகங்களின் பார்வையை பெறுகிறது என்பதை நாம் கண்டிப்பாக ஆராய்ந்து அறிய வேண்டும். அடுத்து லக்னாதிபதி ஆறாம் அதிபதியினுடைய தொடர்பை பார்வையை செலுத்தி அந்த ஆறாம் இடத்து கிரகம் மற்றைய ஏனைய சுபகிரகங்களுடைய பார்வையையும் பெறும்பொழுது அசுப காரியங்கள், அசுப செயல்கள் அந்த ஜாதகருக்கு நெருங்காது. அதே போலதான் ஆறாம் இடத்தையும் சுபகிரகங்கள் பார்க்க விருத்தி கிடைக்கும். ஆறாம் இடம் என்பது அசுப கிரகங்களுக்கு உரிய ஏற்ற இடம். அதிகால ஜோதிட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்து 6, 3 ஆகிய இரண்டு ஸ்தானங்களிலே இருக்கக்கூடிய அசுப கிரகங்கள் கெட்டவர்கள் அல்ல, நல்ல பலன்களை தருவார்கள் என்றெல்லாம் விவரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஆறாம் இடம் என்பது ஒரு அச்சுறுத்தலுக்கான இடம்தான். அந்த இடத்தை ஆய்வு செய்யும்போது அசுப கிரகங்களுடைய தொடர்பு அந்த ஆறாம் இடத்திற்கு எவ்வகையிலாவது இருக்கிறதா, அந்த அசுப கிரகங்கள் அசுப செயல்களை தர முடியாத அளவுக்கு 6, 8, 12ஆம் இடங்களிலே தொடர்பை ஏற்படுத்தாமல் இருக்கிறதா என்பதையும் அறிய வேண்டும். ஆறாம் இடம் என்பது முக்கியமான ஒரு இடம். காரணம், உடல் ரீதியான தொல்லைகளை அனுபவிக்கக்கூடிய நோய் நொடிகளை பற்றி கூறுகிறது. அடுத்து பொருளாதார நிலையை பொறுத்தவரையிலே கடன் தொல்லைகளை குறிக்கிறது. அடுத்து எதிரிகளுடைய பயம், எதிரிகளுடைய அச்சுறுத்தல், எதிரிகளுடைய தாக்குதல், இவைகளெல்லாம் ஆறாம் இடம் சொல்லுகிறது. அடுத்து உறவினர்கள், பங்காளிகள், மைத்துனர்கள் போன்றவர்களுடைய எதிர்ப்பு, அவற்றை சமாளிக்கும் திறமை போன்றவற்றையெல்லாம் உபஜயஸ்தானமான ஆறாம் இடம் விளக்குகிறது. எனவே ஆறாம் இடம் நல்ல உயர்வான பலனை பெற்றால் அந்த ஜாதகன் கண்டிப்பாக உயர்நிலையை பெற முடியும், எளிதாக அவன் வாழ்க்கை இனிமையாக அமையும் என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆறாம் இடத்திலே அசுபகிரகங்கள் இருக்க வேண்டும். அந்த அசுபகிரகங்களை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். ஆறாம் இடத்து கிரகம் சுபகிரகங்களோடு இணைய வேண்டும். அந்த இணைவு கேந்திர திரிகோண ஸ்தானங்களிலே அமைந்து வலுப்பெற வேண்டும் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆறாம் இடம் என்பது அசுப செயல்களை, அசுப காரியங்களை தெரிவிக்கும் இடம் என்று மட்டும் எடுத்துக்கொள்ள முடியாது. சுப பலன்களையும் ஆறாம் இடம் அதிக அளவிலே வழங்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அது அந்த ஆறாம் இடம் அமையும் விதமும், ஆறாம் இடத்து கிரகம் அமையும் அந்த கிரகம் பெறும் பார்வை பலனும் அதிகமாக பயன்படுகிறது. அதை உன்னிப்பாக ஆராய வேண்டும் என்று நேயர்களை கேட்டு இந்த வீடியோவை காணும் என் அன்பிற்கு இனிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது முந்தைய பல வீடியோக்களில் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் விளக்கி வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிட கருத்துக்களையும் விதிகளையும் அதனுடைய நுட்பங்களையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்றும் உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.